Taste Daily.
ஒண்ணு அந்த மருத்துவர் சொன்ன தகவல் உறுதியா இருந்ததுன்னா உங்களுக்கு நீதி வாங்க முயற்சி பண்ணிடணும். அப்படி இல்ல அவர் தவறான தகவல் கூட கொடுத்துருக்கலாம். இப்ப விக்னேஷ் வந்து அவர் தவறான முறையில கூட கையாண்டிருக்கலாம். தனியார் துறையில வந்து ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கு தவறான கைட் பண்ணியிருந்தா கூட அதுவும் ஒரு குற்றம் தானே. அவர் உள்நோக்கு உண்மையாவே அவங்க சிகிச்சை அப்படி தவறு இருக்குதா இல்ல அந்த சிகிச்சையில வந்து இவரா தவறான தகவலை கொடுத்துறாரான்னு தெரியாது. இதோட வெளிப்பாடு வந்து இவ்வளவு பெரிய மோசமான சூழல்ல வந்து இதை மருத்துவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை பத்தி பேச வேண்டியது இருக்கு. மருத்துவர்கள் மூலியமா நம்ம வந்து நிராகரிச்சு பேச விரும்பல. காவல்துறை சம்பந்தமா வந்து ஒரு பிரச்சனை வந்து ஊடகங்களை வெளிப்படுத்துன்னு சொன்னா சாமானிய மக்கள் வந்து காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அதிகார மையத்தினால பாதிக்கப்படுறது பெரும்பகுதி சாமானிய மக்கள் தான். அது போல இப்ப மருத்துவர்கள் மேலேயும் மக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த பையன் செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. ஒருத்தரை போய் கத்தி எடுத்து கொடுத்துறது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது மிக மோசமானது, அது கண்டனத்துக்குரியது தான். ஆனா இந்த இந்த சம்பவத்துக்குள்ள அந்த பையனை குற்றவாளி ஆக்குனது யாருன்னு பார்த்தா இதே மருத்துவர்கள் தான். மருத்துவர்கள் நீங்க தொடுறதே கிடையாதுங்க. பேஷண்ட்டை தொட்டு பார்க்கறது கிடையாது. ஸ்டெத்தஸ்கோப் வச்சு யூஸ் பண்ணி அவங்களுக்கு இதயத்தை அவங்களுக்கு சளி இருக்கா என்ன இருக்குன்றது மாதிரி எந்த ஒரு சிகிச்சை நீங்க போய் பாருங்க. நீங்க எந்த மருத்துவமனைக்கு போனாலும் ஸ்டெத்தஸ்கோப்பே யூஸ் பண்றது கிடையாது. நீங்க அரசு மருத்துவமனையில ஒரு ஓபிசி எடுத்துட்டு நீங்க நேரா போய் பாருங்க, ஸ்டெத்தஸ்கோப்பே யூஸ் பண்றது கிடையாது. நீங்க வந்து இந்த புகாரையும் எடுத்துக்கணும்ல. ஒரு பத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து அந்த மருத்துவமனையோட உயர் அதிகாரி ஒருத்தர் அங்க இருக்காரு ஸ்பாட்ல. அந்த சம்பவம் நடக்கும்போது அங்க இருக்கிறாரு. அவர் பேட்டி எல்லாம் கொடுத்தாரு. அவர் என்ன பொறுப்புல இருக்காருன்னு தெரியல, அவர் அங்க இருக்கிறாரு. சில மருத்துவர்களும் கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க. அது சம்பந்தமான காவல் நிலையத்துல கொடுத்த புகார் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு ஷேக் முகமது அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள guindy அரசு மருத்துவமனை மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் தற்போதைய நிலவரம் என்ன, பாதிக்கப்பட்டவருடைய அதாவது தாக்கப்பட்டவருடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கிறது, இது குறித்த பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ இந்த guindy பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அங்க அந்த விக்னேஷ்ன்றவர் பாலாஜின்ற டாக்டர் தாக்கின விவகாரத்துல அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இப்போ ஒரு ஒரு பக்கம் அந்த சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பட் இந்த பக்கம் ஆஹ் விக்னேஷனுடைய குடும்ப நிலை எப்படி இருக்கிறது, அவருடைய தாயாருக்கு ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்திருக்கு. நீங்க நேர்ல போய் சந்திச்சதா சொல்றீங்க. ஸோ சந்திச்சு என்ன பேசுனீங்க, என்ன சொன்னாங்க?
நாம வந்து நேற்றைய முன்தினம் வந்து சுமார் ஒரு ஏழு மணி அளவில் வந்து வெல்ஃபேர் பார்ட்டியுடைய மாநில துணைத் தலைவர் முகமது கவுஸ், நானும் ரெண்டு மூணு தோழர்கள் வந்து அவங்க சந்தித்தோம்.
ம்.
அவங்களுடைய இல்லத்துக்கு போனோம். ரொம்ப சிறிய வீடு தான் அவங்க வீடு. இப்போ சாதாரண மக்கள் தான் அவங்க. சாதாரண ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் தான் அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் அவருடைய சகோதரர் இருந்தார். அவங்க அம்மாவும் சந்திச்சோம். அவங்கள பேச முடியாத அளவுக்கு மோசமான சூழலில் தான் அவங்க இப்போ இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த சுவாச கருவியோடு தான் அங்கே இருக்காங்க. அந்த ஒரு மோசமான சூழலையும் நம்மகிட்ட பேச முயற்சி செஞ்சாங்க. ஆனால் நம்ம வேணாம்னு சொன்னாலும் முடியாமல் அவங்க கருத்தை பதிவு செய்யணும். ஏன்னா அவங்க வந்து முதல்ல அவங்க ஃபீல் பண்ணதே வந்து இந்த மக்கள், நான் ஓட்டு போடுற மக்கள் நம்மள எங்களை மாதிரி சாதாரண மக்கள் தான், எங்களை இது வரைக்கும் யாருமே சந்திக்கல அப்படின்றத பதிவு செஞ்சாங்க. அவங்க குடும்பத்தார் எல்லாரும் பதிவு செஞ்சாங்க. ஒருத்தர் கூட இது வரையும் அவங்கள வந்து சந்திக்கல.
அரசு தரப்புல இருந்து யாரும் வந்து பார்க்கல.
அரசு தரப்புலையும் சரி, லோக்கல்ல எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களோ எந்த ஒரு நபரும் அவங்கள சந்திக்கல.
ம்.
பாதிப்பு பாதிப்புக்குள்ளானும் நாங்களும் பாதிப்புக்குள்ளாய பாதிப்புக்குள்ளாயிருக்கோம்ல அப்படின்றத பதிவு செஞ்சாங்க. ரொம்ப மோசமான சூழல்ல தான் இருந்தாங்க. அப்புறம் மேற்கொண்டு நம்ம அவங்கள்ட்ட பேசணும். இப்போ மே மருத்துவ சிகிச்சை சம்மந்தம் நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நுரையீரல் டாக்டரை வந்து ஏற்கனவே இங்கே பார்த்துட்டு இருக்க டாக்டரை நாங்கள் கன்சல்ட் பண்ணோம்.
ம்.
அவர் எங்களை வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சிகிச்சை தர மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க, ரெண்டு கையெடுத்து கும்பிடுறேன், எங்களால் நான் வந்து என் பேர் வந்து நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நான் உங்களுக்கு இது பண்ணல, நீங்கள் வெளியில முயற்சி பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த டாக்டரும் கைவிரிச்சு தான் அவங்க சொன்னாங்க.
ம். எ- எங்க இது பிரைவேட் இல்லைங்களா?
பிரைவேட்ல நுரையீரல் டாக்டர், அதாவது இந்த அம்மா வந்து சிகிச்சை ஏழாம் மாசங்கள்ல சிகிச்சை பெறாங்க guindy யில.
ம்.
அதுக்கப்புறம் நுரையீரல் சம்மந்தமா வந்து ஒரு விருகம்பாக்கத்துல ஒரு டாக்டரை அணுகுறாங்க. அந்த டாக்டர் தான் வந்து இந்த சி இந்த கீமோ இந்த கீமோ தரப்புகளை வந்து இப்போ கொடுத்துருக்க கூடாது, இதனாலதான் அடுத்த கட்டமா உங்களுக்கு இது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு இது உங்களுக்கு அப்படின்றத அந்த பையன்கிட்ட பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
கேட்டுட்டு வந்து தான் இந்த டாக்டர் கிட்ட வந்து பாலாஜின்ற டாக்டர், guindy அரசு மருத்துவ படிக்கக்கூடிய டாக்டர் கிட்ட வந்து விக்னேஷ் வந்து முறையிடுறாரு. அது பெரிய பிரச்சனையாகி கடைசியில் அது தாக்குதல் சம்பவமா மாறிடுச்சு. இப்போ இந்த சம்பந்தப்பட்ட டாக்டர் பேரு விருகம்பாக்கத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த நுரையீரல் டாக்டர், அவரே வந்து வந்து என்ன பண்றாரு, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செய்திகள்ல வருது, இவங்க மேல வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு, நான் வந்து இந்த மாதிரி தவறான கருத்தை பதிவு பண்ணல அப்படின்னு ஒரு செய்தி நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம்.
ம்.
ஆஹ் அந்த டாக்டர்கிட்ட இப்ப இவங்க அவங்ககிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் மேல இவங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அந்த மருத்துவர் வந்து இப்ப கைவிட்டாரு, ரெண்டு எடுத்து கை எடுத்து கும்பிடுறேன், என்னை வந்து இதுல இருந்து டேமேஜ் ஆயிருச்சு, நான் மேற்கொண்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விலகுறாரு.
என்னோட பேரை வந்து டேமேஜ் பண்ற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
அவர் விலகுறதுக்கு பின்னாடி காரணம் என்னமா இருக்கும்னா, இந்த மருத்துவ சங்கங்கள் ஏதாவது அவரை போய் மிரட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இப்ப அவர் பேர் வெளியே வந்துருது. அதாவது ஒரு மருத்துவர்ன்றது இன்னொரு மருத்துவர் வந்து தவறு செய்யறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒண்ணு அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருங்க, அல்லது தவறான தகவலை அவங்களுக்கு கொடுக்காம இருங்க. இதுல ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். இந்த முதல்ல இந்த நுரையீரல் மருத்துவர் வந்து ஒண்ணு அவர் இந்த சிகிச்சை தவறு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் ஆணித்தரமா இதுவரை இருந்திருக்கணும். அப்படி இல்ல இது தவறான தகவலான்னு தனியார்ல சிகிச்சை எடுக்கிறதுக்காக அவர் வலியுறுத்தினாரா, என்ன காரணம் இப்ப தெரியாது. இந்த சிகிச்சைகள் இப்போதைக்கு அவசியம் இருக்காது, இந்த சிகிச்சைகள் வந்து மேலும் உங்களுக்கு இந்த நுரையீரல் பிரச்சனைகள்லாம் வந்ததா அவங்க ஏற்கனவே ஊடகங்களே பேசியிருக்காங்க. நம்ம இந்த பிரச்சனையோட அடிப்படை நோக்கமே வந்து வேறு மருத்துவர் வந்து அந்த தகவலை சொன்னதன் அடிப்படையில் தான் விக்னேஷ் வந்து guindy மருத்துவமனைக்கு போய் இந்த பிரச்சனையில ஈடுபடுறாருன்றது செய்தி ஏற்கனவே ஊடகங்களை வெளியே இருக்கு.
ம்.
அதை நாம எப்படி பார்க்கணும்னு சொன்னா, ஒண்ணு அந்த மருத்துவர் சொன்ன தகவல் உறுதியா இருந்ததுன்னா ஒரு மருத்துவர் வந்து அது அது ஸ்டாண்ட்ல உறுதியா இருந்து இவங்களுக்கு நீதி வாங்க முயற்சி பண்ணிடணும். அப்படி இல்ல அவர் தவறான தகவல் கூட கொடுத்துருக்கலாம். இப்ப விக்னேஷ் வந்து அவர் தவறான முறையில கூட கையாண்டிருக்கலாம். தனியார் துறையில வந்து ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கு உங்களை தவறான கைட் பண்ணியிருந்தா கூட அதுவும் ஒரு குற்றம் தானே. இப்ப தவறான தகவலுக்கு நீங்க உங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியாது.
ம்.
மருத்துவத்துக்கு மருத்துவ சார்ந்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து இதை பத்தின பெரிய விழிப்புணர்வு கிடையாது. இப்ப விழிப்புணர்வு பெற்று நம்ம ஏதாவது கேள்விகள் கேட்டாலும் மருத்துவர்கள் இன்னைக்கு சொல்ற நிலையில மருத்துவர்கள் எந்த மருத்துவரும் கிடையாது. மருத்துவர்கள் மிக வேகமா இருக்காங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ஒவ்வொரு நொடியும் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டமா மாறி போயிடுச்சு. நோய்கள் மட்டும் இல்லை, அவங்களே ரொம்ப வேகமா இருக்காங்க, ரொம்ப அவசரப்படுறாங்க. அப்ப இந்த சூழல்ல போய் அங்க கேள்வி கேட்கும் போது அங்க இந்த தகவல் அந்த பையனுக்கு கொடுக்கப்படுது. இப்ப அந்த தகவல் வந்து அவர் என்ன நோக்கத்துல சொன்னாருன்றது நமக்கு தெரியாது. அவர் உள்நோக்கம் உண்மையாவே அவங்க சிகிச்சை அப்படி தவறு இருக்குதா இல்ல அந்த சிகிச்சையில வந்து இவரா தவறான தகவலை கொடுத்துட்டாரான்னு தெரியாது. இதனுடைய வெளிப்பாடு வந்து இவ்வளவு பெரிய மோசமான சூழல்ல வந்துருக்கு. இதை மருத்துவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை பத்தி பேச வேண்டியது இருக்குது. மருத்துவர் ஒரு மருத்துவர் இன்னொரு மருத்துவரை வந்து குறை சொல்றது, அவர் உண்மையை சொல்றாரு நமக்கு தெரியாது.
ம்.
இப்ப நானே வந்து ஒரு ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சம்பந்தமா வந்து ஒரு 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 இடத்துக்கு முன்னாடி போய் ஒரு ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் சம்பந்தமா ஒரு மருத்துவர்கிட்ட போறேன். அவர் எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி கழுத்துல போடக்கூடிய பேண்டுகள்லாம் கொடுத்து சில சிகிச்சையெல்லாம் பண்ணி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல எம்ஆர்ஐ ஸ்கேன் அதுன்னு எடுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் ப்ராப்பர் ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனேன். நான் முதல்ல பார்த்து ஜென்ரல் டாக்டரை பார்த்தேன். அவர்கிட்ட போனோம்னா அவர் இந்த மருத்துவ பேர் இவரா, இவன் வந்து இப்படி மோசமானவன்பா, இவன் ஒண்ணு இதெல்லாம் தேவையில்லாத செலவுப்பா, இதெல்லாம் தேவையே கிடையாது உனக்கு, இதெல்லாம் ஏன் கொடுத்தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நம்ம ஒரு எந்த இப்ப நம்ம எதை நம்புறது சொல்லுங்க?
ம்.
சாதாரண ஒரு மக்களா நம்ம எப்படி நம்ம இப்ப நான் ரெண்டு பேர்ட்டையும் பார்க்கல. இப்ப நான் அசோக் நகர்ல வேற ஒரு ஆர்த்தோ டாக்டர் பாக்குறேன். அவரு ரொம்ப பொறுமையா கனிவா அவர் அதை பத்தி எங்க வேணா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துட்டீங்க ஆல்ரெடி, இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பொறுமையா நமக்கு கைட் பண்ணாரு.
ம்.
தொடர்ந்து நமக்கு ரெண்டு மூணு சிகிச்சை நம்ம உறவினர்கள் கூட நம்ம அங்க கூட்டிட்டு போறோம். அதனால இதுல அடிப்படையா நம்ம பார்க்க வேண்டியதுன்னா மருத்துவர்கள் மூலியமா நம்ம வந்து நிராகரிச்சு பேச விரும்பல. இப்போ ஒரு ஒரு காவல்துறை சம்பந்தமா வந்து ஒரு பிரச்சனை வந்து ஊடகங்களை வெளிப்படுத்துன்னு சொன்னா சாமானிய மக்கள் வந்து காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அதிகார மையத்தினால பாதிக்கப்படுறது பெரும்பகுதி சாமானிய மக்கள் தான். அப்ப அவங்க வந்து அந்த காவலர்களோட அந்த பிரச்சனைகளை நிற்கிறது இல்லை.
ம்.
அது போல இப்ப மருத்துவர்கள் மேலேயும் மக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த பையன் செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. ஒருத்தரை போய் கத்தி எடுத்து கொடுத்துறது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது மிக மோசமானது, அது கண்டனத்துக்குரியது தான். ஆனா இந்த இந்த சம்பவத்துக்குள்ள அந்த பையனை குற்றவாளி ஆக்குனது யாரு பார்த்தா இதே மருத்துவர்கள் தான். ஒரு சாதாரண ஒரு இளைஞன் வந்து ஒரு நோய்க்காக தன் தாயாருடைய சிகிச்சைக்காக அவன் அலைக்கழிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு இறுதியில அவன் வந்து ஒரு குற்றவாளியாக மாக்க மாற்றப்பட்டிருக்கான். இதுக்கு முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தா இந்த மருத்துவர்களும் தமிழ்நாடுடைய அரசு இந்த மருத்துவ சம்பந்தமான துறைகளும் தான். ஏன்னா எந்த ஒரு அச நீங்க போய் பார்த்தீங்கன்னா guindy மருத்துவமனை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான கட்டிடங்கள், வானவீர நம்ம வியந்து பார்க்குற கட்டிடங்கள் இருக்குது. ஆனா மருத்துவ சிகிச்சைக்காக போகும்போது நம்மளை எப்படி அவங்க அணுகுறாங்க, நம்மளோட சாதாரண நம்ம சாதாரண மக்கள் வந்து எப்படி அங்க அந்த போய் அங்க சந்திக்கும் போது அவங்க ஒருத்தவங்க கூட வா போ வாங்கன்னு போங்கன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. வா போ நாயை விட கேவலமா மிக மோசமான முறையில தான் மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை மிக மோசமா இருக்கு. தனியார் மருத்துவமனை பத்தி பேசணும்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி வந்து அலைக்கழிப்புகளுக்கும் ஒரு
இல்ல, ஆனா அது பொத்தாம் பொதுவாக எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க, எல்லா அரசு மருத்துவர்களும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட முடியுமா?
எல்லா அரசு மருத்துவர்களும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு எதையும் சொல்ல முடியாது, நம்ம ஊர்ஜிதமா சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தக்கூடிய மருத்துவர்களை நாமளே நிறைய பேர் சந்திச்சிருப்போம். அந்த மருத்துவர்கள் வந்து நம்மளோட எவ்வளவு கனிவா பேசியிருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். இதே கே கே நகர்ல இருக்கக்கூடிய ஜிஹெச்ல வந்து சீனிவாசன் ஒரு மருத்துவர், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் மருத்துவம் பெற்றிருக்கேன். அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப சாதாரண எளிமையா இருப்பாரு, மக்களோட பேசுவாரு. மருத்துவர்கள் நீங்க தொடுறதே கிடையாதுங்க, பேஷண்ட்டை தொட்டு பார்க்கறது கிடையாது. ஸ்டெத்தஸ்கோப் வச்சு யூஸ் பண்ணி அவங்களுக்கு இதயத்தை அவங்களுக்கு சளி இருக்கா என்ன இருக்குன்னு எந்த ஒரு சிகிச்சை நீங்க போய் பாருங்க. நீங்க எந்த மருத்துவமனைக்கு போனாலும் ஸ்டெத்தஸ்கோப்பே யூஸ் பண்றது கிடையாது. நீங்க அரசு மருத்துவமனையில ஒரு ஓபி சீட் எடுத்துட்டு கேமராவெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க நேரா போய் பாருங்க, ஸ்டெத்தஸ்கோப்பே யூஸ் பண்றது கிடையாது. குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் மட்டும் தான் ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணி சளி கிளி இருக்கான்னு செக் பண்றாங்க. நீங்க எதுவுமே கிடையாது. வந்து என்ன சொல்றீங்க, காதுல வாங்கிட்டு மருத்துவ இந்த மாத்திரை எழுதி கொடுத்துட்டு போ, எப்படியோ நீ சாப்பிடு, முடிஞ்சு போயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் சூழல் இருக்கிறபடியா மருத்துவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்களோட வந்து இன்ட்ராக்ட் ஆகுறது, அவங்களோட பேசுறது, அவங்க நம்பிக்கை அளிக்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு எந்த மருத்துவமனையிலும் கிடையாது. இது அரசு மருத்துவமனையில இல்ல, தனியார் மருத்துவமனையில பொறுமையா பேசுறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ நீங்க அவங்களை போய் சந்திச்சீங்க இல்லையா? இப்போ ஒரு பக்கம் விக்னேஷ் மீது இப்போ பல பிரிவுகள்ல அவருக்கு அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டு இந்த ஒரு இது நான் போயிட்டு இருக்கு. பட் இந்த ஃபேமிலி சைடு வந்து டாக்டர் மேல க கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி இவங்க வேறு சில சட்ட நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டாங்களா? இவங்க ஃபர்தர் ஆக்ஷன்ஸை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? இப்போ
இப்ப அன்னைக்கு guindy மருத்துவமனையில இந்த பையன் வந்து விரும்பத்தகாத செயல் செய்து முடித்த பிறகு வெளியே வரும்போது அவனும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கான். சில குண்டர்கள், பத்துக்கும் மேற்பட்ட குண்டர்கள் வந்து மிக மோசமான மருத்துவமனையிலேயே வந்து பூட்ஸ் காலா எட்டி வச்சு அவன் கடுமையான தாக்குதல் ஆகிறான். அது பொது ஊடகங்களே நம்ம பார்க்குறோம். மிக அது கூட நிறைய வைரல் ஆகுது. என்னென்ன இந்த ஒரு அம்மாவுக்காக இப்படி இந்த பையன் சென்டிமெண்டெல்லாம் கிரியேட் பண்றாங்க. நாங்க சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வரல. எல்லாருக்கும் தாய் தகப்பன்றது ஒரு முக்கியமான விஷயம், அது ரொம்ப உளவியல் விஷயம். ஆனா ஒரு மருத்துவமனைக்குள்ளேயே அந்த அவன் அவனை வந்து கடுமையான தாக்குதலுக்குள்ளாகிறான். இந்த தாக்குதல் சம்பந்தமா வந்து ஒரு புகாரும் கொடுத்துருக்காங்க guindy காவல் நிலையத்துல. அந்த புகார் அவங்க எடுக்கல. நீங்க வந்து இந்த புகாரையும் எடுத்துருக்கணும்ல. ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பேர் வந்து ஒரு ரெண்டு மூணு மருத்துவ அதிகாரி, அந்த அந்த மருத்துவ அந்த மருத்துவமனையோட உயர் அதிகாரி ஒருத்தர் அங்க இருக்காரு ஸ்பாட்ல. அந்த சம்பவம் நடக்கும்போது அங்க இருக்கிறாரு. அவர் பேட்டி எல்லாம் கொடுத்தாரு. அவர் என்ன பொறுப்புல இருக்காரு தெரியல, அவர் அங்க இருக்கிறாரு. சில மருத்துவர்களும் அங்க தாக்குதல் நடத்துறாங்க, கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க. அது சம்பந்தமான காவல் நிலையத்துல கொடுத்த புகார் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. விக்னேஷ்கான பெயில் மூவ்மெண்ட் தனியா ஒரு வழக்கறிஞர் நடத்தி முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ அந்த மருத்துவரும் மேக்சிமம் கிளியராகி வெளியே வந்துட்டாரு. அடுத்த கட்டமா ஒரு சில நாட்கள்ல அந்த அந்த பையனுக்கு பெயில் கிடைக்க தான் போகுது. பெயில்ன்றது ஒண்ணு இருக்குது. ஸோ அதனால பெயில் கிடைக்க தான் போகுது. உங்க மூவ் பண்றது இது ஒண்ணுதான். அவங்க ரொம்ப எளிமையான மக்கள் தான். அவங்களுக்கு யாரும் பெரிய உதவி செய்யறதுக்குலாம் ஆள் கிடையாது. ரொம்ப சாதாரண மக்கள். அவங்க முயற்சி பண்றாங்க, பல்வேறு வகையில முயற்சி பண்றாங்க. புகார் கொடுத்து இதை பத்தி எதுவும் நடவடிக்கை எடுக்கல. முகமது கவுஸ்ன்றவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலுக்கு ஒரு புகார் கொடுத்திருக்காரு. தனியார் அரசு மருத்துவமனையில பணிபுரியிற டாக்டர் வந்து தனியார் துறையில ப பணிபுரியறதுக்கு எதன் எதன் அடிப்படையில் அனுமதி இருக்குது, இது மாதிரிலாம் பயன்படுத்தலாமா? ஒரு காவேரி ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி அவருடைய இமேஜஸ் எல்லாம் இருக்கு, எடுத்து ஆதாரத்தோடு போட்ட பிறகு இன்னைக்கு ஒரு ஒரு காலையில ஒரு செய்தி வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலர் வந்து கவுன்சில் வந்து தமிழ்நாடு ம மருத்துவ கல்வி மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி இயக்குநருக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அடுத்த கட்டமா இது நடவடிக்கை எடுக்கப்படுமான்றதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியல. தன்னிச்சையாவே சம சொல்ல போனா தன்னிச்சையா வந்து guindy மருத்துவமனை நிர்வாகமே வந்து ஜோமோட்டோவாவே இந்த வழக்கு அவங்களே இதை விசாரணை செஞ்சிருக்கணும்.
மருத்துவர் காப்பாற்றப்படுகிறார்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு அவங்களுக்கு.
மருத்துவர் காப்பாற்றப்படுறாருன்றது என்ன இல்லாம எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்ப மருத்துவர்களை முழுமையா நம்ம வந்து இப்ப நம்ம மருத்துவர் அந்த மருத்துவர் தாக்கப்பட்டதை வந்து நம்ம எந்த விதத்திலையும் நம்ம நியாயப்படுத்தல. இப்ப நம்ம இதை பத்தி பேசினாலே நம்மளை வந்து பொது ஊடகங்கள்ல யாராவது பேசினா கூட மருத்துவ சங்கங்களை வந்து நம்மள ஒரு நமக்கு எதிராக பேசுறதுதான் நினைக்கிறாங்க. இது ஒரு பாலாஜின்ற ஒரு மருத்துவருக்கு எதிராக பேசல. இந்த சிஸ்டம் இது எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, சமீப காலமா மருத்துவத்துறை எப்படி இயங்கிட்டு இருக்கு, மருத்துவர்கள் எப்படி அலட்சியமா இருக்கிறாங்க, மருத்துவர்கள் நம்ம சந்திக்கும் போது அங்க இருக்கிற நடக்கக்கூடிய சிக்கல் இதெல்லாம் இருக்குது. நேற்று ஒரு இரண்டு ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு பார்த்தேன், ஒரு ஊடகத்துல வந்து இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு மருத்துவ சங்கத்துடைய பெண் தோழர் பேசுறாங்க. அவங்க பேசும்போது அவங்க எப்படி மருத்துவம் பாக்குறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஆச்ச கேள்விக்குறியா இருக்கு. ரொம்ப வேகமா பேசுறாங்க. அந்த அம்மா அப்படி பண்ணினா இது நீ குத்திருவியா, அப்படி பண்ணிடுவியா, எங்க கட்சிக்காரங்கெல்லாம் போய் மருத்துவ யார் சொன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஹாஸ்பிட்டல் யாரும் பாக்குறது இல்லையா, அங்க போய் பாருங்க, எங்க கட்சிக்காரங்க பாருங்க, உங்க கட்சியோட அவங்க அவங்க இன்ட்ராப்ட் ஆகலன்ற அர்த்தம் தான் நான் அவங்க பேசுறது பார்த்தா புரியுது. என்னன்னா இடதுசாரி தலைவர்கள் வந்து மருத்துவம் பாக்குறாங்க தான் அரசு மருத்துவமனைகள்ல. அவங்க தலைவர்கள் போகும்போது அவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்றது நமக்கு தெரியும். அவங்க அதை விரும்புறது இல்லை. அவங்க அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை பெறுவதற்காக தலைவர்கள் வராங்க. அவங்கள கவனம் எடுத்து அங்க இருக்க மருத்துவர்கள் நம்ம வந்து கவனம் எடுத்து பார்ப்பாங்க.
ம்.
ஆனா இதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களும் இவங்க தொடர்புல இல்லைன்றது எளிமையா தெரியுது. அவங்க தொண்டர்களை போய் சந்திச்சு கேட்டா தெரியும். நீங்க இடதுசாரி தொண்டர்களை யாரும் சாதாரண மக்கள் போய் எங்க மருத்துவமனைக்கு போகும்போது எப்படி அணுகப்படுறான், நீங்க மருத்துவமனையில ஸ்கேனுக்கெல்லாம் பைசா கொடுத்தா நீங்க பாத்துட்டு ஐநூறு ரூபா கொடுத்தாதான் ஸ்கேனுக்கு நம்ம பைசா அந்த கொடுத்தாதான் நம்ம அந்த சிகிச்சையை நம்ம எடுக்க முடியும். ஒட்டுமொத்தமா இலவச சிகிச்சையெல்லாம் நீங்க அரசு மருத்துவமனை கிடையாது. சில இதுக்கு சிறிய சிறிய தொகை சார்ஜஸ் பண்றாங்க. மருத்துவன்றது இந்த அரசியலமைப்பு சட்டப்படி எல்லா மக்களும் கொடுத்தாகணும். அந்த அடிப்படையில் தான் அரசு மருத்துவமனைக்கு வராங்க. இப்ப நீங்க போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கேட்டீங்க, இதெல்லாம் ரைட் ஓகே, போலீஸ் போட்டீங்க. இப்ப நாளைக்கு ஏதாவது ஒரு கேள்வி ஒரு மருத்துவமனையில ஒருத்தர் கேள்வி எழுப்புனா இன்னும் பயமுறுத்த தான் செய்வாங்க. இப்ப எவனாவது ஒரு தவறான இங்க இப்படி பண்ணிட்டீங்க ஏதோ ஒரு கேள்வி எழுப்புனாலே உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க, வெளியே போலீஸ் இருக்குன்னு தான் மிரட்ட தான் செய்ய போறாங்க. இது வந்து மருத்துவமனைக்கு வர மருத்துவமனையில் இருக்க மருத்துவர்கள் பாதுகாப்பு கேட்கறாங்க. மருத்துவமனைக்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு இன்னைக்கு இப்ப அச்சுறுத்தலா இருக்குது.
இப்போ விக்னேஷின் குடும்பம் வந்து சமூக ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏதாவது ஃபேஸ் பண்றாங்களா? அசௌகரியங்களை ஃபேஸ் பண்றாங்களா? அவங்க அக்கம் பக்கத்தினருடைய பார்வையில அந்த குடும்பத்தினர் வந்து எந்த மாதிரியான சமூக ரீதியிலான பிரச்சனைகள் ஏதாவது என்னப்பா இப்போ ஏ இவங்க பையன்தான்ப்பா இந்த மாதிரி பண்ணது அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தோட விமர்சனங்களை எதிர்கொள்றாங்களா?
அக்கம்
அதை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
அப்படி சமூகத்துல ஒரு கண்ணோட்டமே கிடையாதுங்க.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் அந்த இந்த சம்பவத்துல வந்து மருத்துவர் தாக்கப்பட்டதை மக்கள் வந்து தவறுன்னு சொல்றாங்க ஒழிய, ஆனா மருத்துவமனையில நடக்கக்கூடிய இந்த மாதிரி சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பண்ணிட்டான் அப்படின்ற இடத்துல அவனுக்கு சிம்பத்தியா தான் இருக்குது. நீங்க நம்ம ஊட சமூக ஊடகங்கள்லையும் பார்க்குறோம், பொது இடத்துங்கள்ல எங்க போய் பேசினாலும் மருத்துவர்கள் வந்து முறையா நம்மளை மதிக்கிறது இல்லை அப்படின்ற சூழல் தான் தமிழ்நாடு முழுவதும் நிலவுது. அதே சூழல் தான் அந்த பகுதியிலே நிலவுது. அங்க இருக்கு
தவறுகளை எதிர்த்ததை வரவேற்கிறாங்க, ஆனா குத்துனதை வரவேற்கல, அது வந்து எதிர்க்கிறாங்க.
குத்துனதே தவறு, அது எல்லா மனிதர்களுக்கும்.
அதான் குத்துனது தவறு, ஆனா இந்த தவறை தட்டி கேட்டிருக்கிறாரு.
ஆமா, இந்த மாதிரி சம்பவங்களை தூண்டப்படுறாங்க தூண்டப்படுறாங்க இந்த மாதிரி மருத்துவமனைக்கு போனா தூண்டப்படுறோம், நம்ம கடுமையான முயற்சிக்கு ஒரு மன வருத்தத்துக்குள்ளாகிறோம் அப்படின்றத வந்து அந்த சூழல் தான் அந்த பகுதி மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
அந்த ஆனா அவங்களுக்கு வந்து பெரிய பண பலமும் ஆட்கள் பலமும் அரசியல் பலமும் கிடையாது அவங்க கிட்ட. அவங்க ரொம்ப சாதாரண சூழல்ல தான் இருக்கிறாங்க. அப்படி அந்த பகுதியில் அப்படி அவங்களுக்கு எதுவும் சூழல் இருக்குதா நமக்கு தெரியல. தமிழ்நாடு முழுவதும் அப்படி ஒண்ணும் இருக்குதா தெரியல. இன்னும் ராயப்பேட்டை மருத்துவமனை பார்த்தீங்கன்னா அங்க வந்து கார்டியோ டாக்டர் இருக்காரு.
ம்.
நான் இதை நான் சந்திச்சிருக்கேன் இந்த பிரச்சனைகளை. அங்க கார்டியோ டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஒரு பாட்டியை கூட்டிட்டு போய் ஒரு ஒரு மருத்துவ சம்பந்தமா போய் கேட்கிறேன். அவர் வந்து இந்த பக்கம் திரும்ப கூட இல்லை, இடது பக்கம் பேஷண்டோட திரும்ப கூட இல்லை. இத்தனை மணிக்கு வரீங்க, அப்படி வரீங்க அப்படின்னு சொல்லி வேகமா எடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு. இது என்ன பிரச்சனை ஏது பாடு வேகமா போயிட்டே இருக்கிறாரு. இது ராயப்பேட்டை மருத்துவம் மிக மோசமான முறை முறையில இருக்குது. எல்லா மருத்துவர்களும் ஒரு நல்ல நல்ல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம அதை சொல்லவே இல்லை. நல்ல மருத்துவர்கள் இறந்து போனா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க. நம்ம ஐந்து ரூபாய்க்கு மருத்துவம் பார்த்த மருத்துவருக்கு பின்னாடி அவர் இறப்புக்கு பின்னாடி அவ்வளவு மக்கள் கூடுறாங்கன்னு சொன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மக்களோட அந்த மருத்துவர்கள் வந்து அணுகி அணுகிற விதங்களும் அவங்களோட சூழல்களை பொறுத்து தான் நம்ம பேச போறோம்.
ஆனா மருத்துவர்கள் பக்கமும் சில சிக்கல்கள், அவங்க சந்திக்கிற நிறைய பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க. அந்த ப்ராப்பரா அந்த வேக்கன்சிஸ்லாம் ஃபில் பண்ணாம இருக்கிறது, ஒர்க் லோட் அதிகமாக இருக்கிறது, நாங்களும் மனுஷங்க தானே, அந்த ஒரு பாயிண்ட் எல்லாம் அவங்க வைக்கிறாங்க. அப்போ அவ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் ஒருவேளை சரி பண்ணா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலாம் இல்லையா? அந்த பாயிண்ட்.
அதுதான் இங்க பிரச்சனை என்னன்னா, மக்களையும் மருத்துவர்களையும் எதிர் துருவத்தை மாத்திட்டாங்க. இது இது இந்த பிரச்சனை இதோட முடிய போதா, இல்ல அடுத்தடுத்து மருத்துவ வேற பிரச்சனை தொடரக்கூடாதுன்றது நம்ம இடத்த சொல்றோம். தொடரக்கூடாது அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனையை வந்து மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பிரச்சனையா மாத்திட்டு அரசு தப்பிச்சிருச்சு.
ம்.
இந்த மருத்துவர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு இன்னல்கள் இருக்குது. அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவ சங்கங்களே பேசும்பொழுது என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பணி அதிகமான பணி பணிக்குள்ள ஆழ்த்தப்படுறோம், எங்களுக்கு வந்து எங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை முறை இருக்குது, எங்களுக்கு நாங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதிகப்படியான வேலைப்பாடுகள் இருக்குது, அதிகப்படியான டென்ஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
இப்ப இந்த மாதிரி டென்ஷன்ல வரும்போது நாங்க சில இடத்துல ம மருத்துவர் கோவப்பட்டிருப்பாங்கன்றாங்க. மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளி நோயாளியும் அவ கூட ஒரு அண்ட அட்டண்டரும் பல்வேறு சிக்கலை தாண்டி தான் மருத்துவமனைக்குள்ள வராங்க. அவங்களுக்கும் இதே நீங்களாவது ஒரு அரசு துறையில இருக்கீங்க, அவங்க தனியார் துறையில வெவ்வேறு இடங்கள்ல பணி அதிகமான பணி சுமத்தப்பட்டு குறைவான கூலிக்கு அதிகப்படியான வேலை வாங்கப்பட்டு மருத்துவத்து உயிர் சம்பந்தமான விஷயத்துக்காக மருத்துவமனைக்கு வராங்க.
ம்.
அவங்களே பல டென்ஷன்ல தான் வராங்க. அவங்க உங்களை போய் உங்களை வந்து ஒரு கோபமாவோ ஏதோ பேசினா நீங்க ஏத்துப்பீங்களா? வரவங்களாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு உங்களுக்கு பணி அழுத்தம் இருக்குன்றது உண்மை. அந்த பணி அழுத்தத்தை நீங்க இன்னொருத்தரை காட்டுறீங்கன்னா வரக்கூடிய மக்களும் பல பல அழுத்தம் அவங்களும் சு சுகமா வராங்களா என்ன? மருத்துவமனைக்கு வரவங்க யாரு? நோய்க்கு சிகிச்சைக்காக தான் வராங்க. சிகிச்சைக்கு வர சாதாரண அரசு மருத்துவமனையில யாரு? அடித்தட்டு மக்கள் தான் வராங்க. அப்ப அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையில இருந்து அவங்க உங்கள்கிட்ட அழுத்தத்தை அவங்களுடைய அழுத்தத்தை வெளிப்படுத்த முடியாது. அப்ப இங்க சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க மருத்துவர்களுக்கு உள்ளான பிரச்சனைகளை வந்து நம்ம பேசணும், பேசணும்னு விரும்புறோம். ஏற்கனவே கூட ராஜீவ்காந்தி மருத்துவமனை நினைக்கிறேன் ஒரு போராட்டம் நடத்தப்பட்டு சில மருத்துவர்கள் கூட இடமாற்றம் செய்யும், அதெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம். அந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம மருத்துவர்களை நின்றுருக்கோம். அந்த போராட்டங்கள்ல நம்ம மருத்துவரோடு பேசுறோம், மருத்துவருக்கு பக்கத்துல நிக்கிறோம். மருத்துவர் இந்த பிரச்சனையை வந்து அரசியல் படுத்தணும், பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கு, பொதுமக்களை இன்ட்ரா போகணும். மருத்துவமனையில நிற்கக்கூடிய சூழ்நிலைகள், நாங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் நீங்க மருத்துவர்களும் சேர்ந்து அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், இப்போ அவங்க யார்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த டாக்டரும் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்டு சொல்லிட்டாரு சொல்லியிருக்கிறாருன்னீங்க. ஸோ இதற்கப்புறம் சிகிச்சை ரீதியாக அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க, அவர்களுக்கு யார் சிகிச்சை கொடுக்க போறாங்க அந்த அம்மாவுக்கு அப்படிங்கிறதுல தகவல் ஏதாவது இருக்குங்களா?
அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவரும் வந்து கண்டிப்பா தவறு பண்ணியிருப்பாரு. பேசாம எந்த தவறும் நடக்காம அந்த பையன் வந்து இன்னும் அவன் வந்து எந்த அவனுக்கு பின்னாடி எந்த வழக்குகளும் கிடையாது, அவன் ஒரு தவறான நபரும் கிடையாது, ஒரு சாதாரண வாலிபர் தான். அவர் வேலைக்கு போகக்கூடிய சாதாரண நபர் தான். அவருக்கு இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த அவங்க வீட்டுல எங்ககிட்ட சொன்ன இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நாலு மாசத்துல அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவை தேவை இருக்குதான். அவருக்கு இறுதி பிரச்சனை இருக்குது, இன்னும் நாலு மாசத்துல அவனுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குதான். இதுக்கப்புறம் நாற்பது வயசுல அவனுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்றதெல்லாம் பதிவு பண்ணாங்க அந்த அம்மா. இந்த மாதிரி சூழல்ல தான் அந்த பையனும் இருக்கிறான். அவனே ஒரு மெடிக்கல் சூழல்ல தான் இருக்கிறான். இந்த சூழ்நிலையில இருந்து அம்மாவுக்கு ஏற்பட்ட இழப்பு, அப்பா இல்லை, அம்மா சம்பந்தமான சிகிச்சை போகும்போது அங்க ஒரு டாக்டர் சொல்றாங்க, இந்த மருத்துவர் வேற உள்ள வந்தா எப்பயும் எரிஞ்சு விழுது, க தூக்கி போடுறது, அவ மரியாதையா பேசுறது, மரியாதை குழம்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து அடிப்படையில தான் அவன் வந்து அந்த மருத்துவமனையில போய் இந்த மாதிரி நடந்துக்கிட்டான். இந்த செய்தி வந்து தவறுன்றது அவனுக்கும் தெரியும். அந்த நேரத்துல அவரு அவசரப்பட்டு செஞ்சுட்டான்.
மிக மோசமான கொலைவெறி தாக்குதல் நடத்தினா அவங்க ஆயுதங்கள் எடுத்துட்டு வருவாங்க, பெரிய பெரிய அறிவாளோட வருவாங்க. அந்த மாதிரி மனநிலை உள்ள கிடையாது. அவரோட தனிப்பட்ட இந்த இப்படி டாக்டர் நம்ம நடந்துக்கிட்டாருன்ற கோபத்துல இந்த மாதிரி டாக்டர் கிட்ட போய் இது பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம மருத்துவர் பாலாஜின்ற இடத்துல விட்டு முடிக்க விரும்பல. இது மருத்துவர் சங்கமும் வந்து மக்களோட தயவு செஞ்சு அரசு மருத்துவமனையில வர மருத்துவ பொதுமக்களை வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் கனிவோடு பேச முயற்சி பண்ணுங்கன்ற. உங்களுக்கு இருந்த எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் எல்லா மக்களும் உங்களை நம்பி தான் வராங்க. உங்களுக்கு கடவுளுக்கு நிகராக பாக்குறதுன்ற அளவுக்குலாம் மக்கள் நீங்க நினைக்கிறாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. அதோட அதோட சூழல் தான் இப்படி நடந்துருச்சு. அப்படி ஒன்றும் கடவுள் கிடையாது. அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான், படிச்சிருக்காங்க, அதுக்கு ஒன்றும் வைத்தியம் பாக்குறாங்க. அந்த மனநிலையில இருந்தாவே போதும். இந்த மாதிரி அதிகபட்சமா அவங்கள இது பண்றதுனால இப்படி ஒரு மோசமான சூழல்கள்லாம் நடக்குது. அதாவது மருத்துவர்களும் மருத்துவ இந்த சமத்துவமா இரு மது மருத்துவர்கள் பொதுமக்கள் இரண்டும் பேரும் சேர்ந்து இந்த சூழலை வந்து சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை முயற்சி எடுக்கணும்னு நான் விரும்புறேன். ஒரு பெண் மருத்துவர், ஒரு இஸ்லாமிய பெண் மருத்துவர் வந்து ஹிஜாபை கழட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சங்கி வந்து மிரட்டுறான். இது பொது ஊடகங்களே வெளியே வெளியே வருது. அப்ப இந்த மருத்துவ சங்கங்கள் வந்து எதுவுமே கண்டிக்கல. ஒரு பெண் மருத்துவர் அந்த நீ உன்னோட ஹிஜாப் உடைய கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வம்பு பண்றான் இந்த சங்கி. அந்த சங்கி அந்த சங்கியை வந்து எந்த மருத்துவ சங்கமும் அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தல. இவர் பாலாஜின்ற ஒரு இடத்துல வந்து உயர் சமூகத்தை சேர்ந்தவர்னால நீங்க அவருக்கு ஆதரவா போறீங்களா? எல்லாமே இங்க செட்டப். இந்த இந்த சமூகம் யாருக்கானது? இந்த சமூகம் எல்லா மக்களுக்கானது. அடித்தட்டு மக்கள் தான் இங்க எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அப்ப இந்த சம்பந்தப்பட்ட துணை முதல்வரும் அமைச்சர்களும் இந்த அம்மையாரும் சந்திச்சிருக்கணும். நாம வந்து விக்னேஸ்வரனை வந்து இப்ப ஆதரிக்க சொல்லல. விக்னேஸ்வருடைய தாயார் இந்த மாதிரி ஒரு மோசமான சூழல்ல இருக்கிறாங்க. இங்க ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்குல்ல, அதாவது சிகிச்சை தவறா கொடுக்கப்பட்டதா இந்த பையன் போய் பிரச்சனையை எழுப்புறான். இதோட தொடக்கமா பிரச்சனையா மா முடிவுல அது பிரச்சனையா மாறுது. நான் என்ன சொல்றேன்னா, யாரு முடிவு பண்றது? இந்த மருத்துவம் சரியா தான் கொடுத்தா யாரு மருத்துவ, யாரோ ஒரு மருத்துவர் வந்து கேன்சர் பேஷண்ட்லாம் இப்படிதான் வரும் அப்படின்னு வாயால சொன்னா சரியா இருக்கும், சரியானதாயிடுமா? உரிய க அந்த மருத்துவ தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலோ அல்லது அந்த அந்த துறை சார்ந்த அந்த மருத்துவமனை சார்ந்த நிர்வாகமோ என்ன விசாரணை நடத்தப்பட்டிருக்குது? இந்த இரண்டு மருத்துவர்களும் வந்து சிகிச்சை சரியா கொடுத்துருக்காங்களா? இதை பத்தி எந்த ஆய்வும் பண்ணப்பட்டிருக்குதா? எந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கா? வெறும் ஒருத்தனை குற்றவாளியாக்கி சிறையில போட்டு இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா? இந்த பிரச்சனையை நீங்க ஒரு உரிய முறையில அரசு என்ன அழைப்புல சேர்ந்திருக்குது செஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கணும். குறிப்பா வந்து மாநில அரசு, தமிழ்நாடு அரசு வந்து அந்த குடும்பத்தாரை போய் சந்திக்கணும். சந்திச்சு அந்த அந்த அம்மாவுக்கு வந்து இப்ப ஏற்பட்ட இதெல்லாம் பத்தி பேச வேண்டியது இருக்குது. அவங்கள்ட்ட விசாரிக்க வேண்டியது இருக்குல்ல. ஒருத்தர் ஒருத்தர் கத்தியத்துல குத்திட்டான்றதுக்காக அந்த பிரச்சனையை முழுமையா போ இது பண்ண முடியாது. மருத்துவம்ன்றது அரசியலமைப்பு சட்டப்படி கொடுத்தாகணும். அப்ப இந்த அம்மையார் வந்து இப்படி ஒரு மோசமான சூழல்ல இருக்காங்க. அந்த அம்மா கிட்டையும் விசாரிக்கணும், உண்மையே இப்படிதான் நடந்ததாமா, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்னமானா அவங்களையும் விசாரிக்கணும். அப்புறம் அவங்களுக்கு வந்து உரிய சிகிச்சை பெறுவதற்கு சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவர்களை நியமிச்சு அவங்க விரும்பக்கூடிய மருத்துவமனையில எந்த மருத்துவமனையை விரும்புறாங்களோ அந்த மருத்துவமனையில இந்த தமிழ்நாடு அரசை பொறுப்பேற்று அவங்களுக்கு உரிய சிகிச்சையை வழங்கணும்னு நான் இந்த நேரத்துல கோரிக்கை வைக்கிறேன்.
ஓகேங்க சார். ஸோ நடக்க போவது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைக்கு பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.